மாட்டேன். நம்பர் நூத்தி இருபத்தி எட்டு மாடு விடுங்க. விநாயகபுரம் வில்லாதி வில்லன் மாடு விடுங்க. நம்பர் நூத்தி இருபத்தி எட்டாம் நம்பர் காலை உண்ண மாட்டேன்.
தயவுசெய்து மாடுகார ஒரு ஆடு வாப்பிலே மாடு வரணும்னா தயவுசெய்து ரைசை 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 சென்று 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 அபூர்வ பாருங்க பாருங்க. ஓடிய நேரம் ஏழு செகண்ட் தொண்ணூத்தி ஏழு பாயிண்ட் ஏழு செகண்ட் தொண்ணூத்தி ஏழு பாயிண்ட்.
மவுசிய பரவா. நான் இந்த மந்தையில ஓடு தூரத்துல சின்ன பசங்க மந்தைக்குள்ள யாராவது இருந்தா வெளியே அனுப்பிடுங்க. நான் அடுத்த கவனம் கொண்டு வரலாம்.
நான் தயவுசெய்து மந்த இருக்கிறவங்க ரைட்டு லெஃப்ட் சொன்னா தயவுசெய்து கரெக்டா பார்த்து நில்லுங்க. உங்களோட உயிருக்கு நீங்க தான் பொறுப்பு. விழா கமிட்டியோ காவல்துறையோ எத்தனை எவ்வளவு பொறுப்பு இல்ல, உங்க உயிருக்கு நீங்க தான் பொறுப்பு.
வரக்கூடிய காலை நம்பர் நூத்தி இருபத்தி அஞ்சு நம்பர் காலை எர்ரபையப்பள்ளி கருவாச்சி கருவாச்சி ஃபுல்லா ரைட்டு ஃபுல்லா ரைட்டு வலது பக்கம் வாரதோரம் வலது பக்கம் வாலிபர் உஷார் ரைட் சைடு ரசிகர் உஷார். நம்பர் நூத்தி அறுபத்தி அஞ்சாம் நம்பர் காலை ஏழு நம்பர் கையில தாராளமாக தலைவா. வரக்கூடிய காலை நம்பர் நூத்தி அறுபத்தி அஞ்சாம் நம்பர் காலை எர்ரபையப்பள்ளி கருவாச்சி.
ஆஹா, வருகிறார் நூத்தி அறுபத்தி ஏழு எருமப்பள்ளி கருவாச்சி. பல வீதிகளில் பல தெருகளில் பரிசு பெற்ற காலை ரைட் இரு பக்கம் சேர்ந்து உங்கள் பொன்னடங்களை வேதனைக்கு ரைசை நூத்தி அறுபத்தி ஏழு எருமப்பள்ளி கருவாச்சி கருவாச்சி.
மந்தையில் உள்ள மாவீரர்களின் இதயத்தை கொள்ளையடிக்க வருகிறார் எர்ரபையப்பள்ளி கருவாச்சி. ரைட் சைடு உஷார் ரைட் சைடு உஷார். நேரம் சரியா பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ஏமாந்தது என்ன டப்பா கிழிஞ்சு போகிறோம். இது எருது கட்டு தலைவா. நம்பர் நூத்தி அறுபத்தி அஞ்சு நம்பர்
எட்டு செகண்ட் பத்தொன்பது பாயிண்ட் எட்டு செகண்ட் பத்தொன்பது பாயிண்ட்.
அட்டாயம் நூத்தி மூணு நம்பர்கள் குஸ்ராப்பட்டு ஏழு எழுச்சி நாயகன் அன்பு சாம்ராஜ்யத்தின் தலைவன் கொண்டு வாசா. ஆஹா, திருப்பத்தூர் ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் அன்பு தோழர் அன்பு சாம்ராஜ்யத்தின் தலைவன் நட்பு சாம்ராஜ்யம் நட்பு வட்டார பெருசு. ஆஹா, சீனியுடைய மாடு மேல் சோமாரப்பேட்டா அருணாள் உரஸ் ராட்சசன் கொண்டு வாசா. ஆஹா,
அப்போ கிருஷ்ணப்பட்டு இளையவன் எழுச்சி நாயகன் சீனி ஐயாயிரம் மேல் சோமாரப்பேட்டை அருணாள் ராட்சசன் ராட்சசன் ராட்சசன். பல வீதிகளில் பல தெருவுகளில் பல கிராமங்களில் முதல் பரிசை தட்டி சென்ற காலை ராட்சசன் லட்சுசா.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அறுபது நாயகரை கொண்டு வா. கிருஷ்ணாப்பட்டு சென்ன மகனை கொண்டு வா. கிருஷ்ணாப்பட்டு ஏழு எழுச்சி நாயகன் சீனியுடைய மாடு. Left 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 left. ஆஹா
ஆஹா, வருகிறாரே நூத்தி பதினாறு கல்லி நெருப்போடு களத்தில் வெறியோடு ரசிகர்கள் ஆரவாரத்தோடு கிருஷ்ணாப்பட்டு இளைஞர்கள் எழுச்சிநாயகன் சீனி ஐயாயிரம் எட்டு மண்ணு எட்டு தெரு எட்டு புலி எட்டு எட்டு சார் பெருமை இருந்தா தைரியம் இருந்தா ஆட்சி இருந்தா இரு பக்கம் அப்பா
அட்டையை நூத்தி மூணு நட்பு வட்டார பரிசு அன்பு சாம்ராஜ்யத்தின் தலைவர் இளைஞர் எழுச்சி நாயகர் குசுவாப்பட்டு சீனுடைய மாடு மேற்கொள்ளப்பட்டை அருணாள் ராட்சிகள் ராட்சிகளை கௌரவ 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 வண்டி சேரும் ஆட்டத்தை கொண்டு வா,
அடுத்த எட்டு கொண்டவ தலைவா,
ஆட்டமாட கொண்டு வா, ஆட்டமாட கொண்டு வா, ஆட்டத்தை காட்டு.
அடுத்த எட்டு கொண்டவ தலைவா, டோக்கன் நம்பரை கொண்டு வா, எட்டை கொண்டு வா தலைவா. நான் டைம் இல்ல, ஒரு மாடு பத்தி அடுத்த மாடு எடுத்துக்கோ, தயவுசெய்து டைம் இல்ல தலைவா. நான் புகழண்ணா ரெடியாச்சா? ரெடியா? மாடு எடுத்துருவாப்பா.
டோக்கன் மிஸ், டோக்கன் மிஸ். அட்டா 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 நாட்டனா அட்டா. ஆஹா, நட்பு வட்டாரம் பெருசு, அன்பு சாம்ராஜ்யம் பெருசு, அழகான சாம்ராஜ்யம், அன்பு சாம்ராஜ்யம், தோழனுக்கு தோல் கொடுப்பான். ஆஹா, திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் ஒன்றியம், கிழக்கு ஒன்றியம். ஆஹா, மாணவரணி அமைப்பாளர் அன்பு தோழர் குருசாப்பட்டி சீனி ஒழிய நட்பு சாம்ராஜ்யம் மேல்சோமரப்பட்டை அருணாள் ரட்சிகன் லெப்ட் ரட்சிகனை லெப்ட்.
நூற்றி மூணாம் திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் ஒன்றியம் குசிலப்பட்டு இளைஞர்கள் எழுச்சி நாயகன் சீனி ஐயரகாலை ராட்சசன் ராட்சசன் பல வீதிகளில், பல தெருவுகளில், பல கிராமங்களில், பல ஊர்களில் முதல் பரிசை பட்டுச்செல்வாலை ராட்சசன் அப்பா எல்மிசா.
ஆஹா, கிருஷ்ணகிரி அழகரி நாயகனை கொண்டு வா, மேல் சோமாரப்பட்ட கார்த்திகுடைய செல்ல மகனை கொண்டு வா, அந்த பவுன மகனை கொண்டு வா. மேல் சோமாரப்பட்டை அருணாள் குரு ராட்சதன் ராட்சதன் புல் லெப்ட் புல் லெப்ட் கொண்டு வா சார். பல வீடுகள், பல தெருக்கள், பல கிராமம் முதல் பரிசை தட்டி சென்ற காலை எங்களுடைய மண்ணு கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு மிகப்பெரிய பெயர் எடுத்து கொடுத்த மாடு கொண்டு வா சார்.
வருகிறவரை நூற்றி மூணாம் தன்னம்பிக்கை இருந்தா, நம்பிக்கை இருந்தா, வலிமை இருந்தா, துணிவு இருந்தா, இரு பக்கம் சேர்ந்து கைபோடு உங்கள் பொன்னலைகளை
ஏழு செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட், ஏழு செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள் அன்பு சாம்ராஜ்யங்களே, வாழ்த்துக்கள் நண்பா.
வருகிறவரை நூற்றி அறுபத்தி மூணு முறை தாரமட்டி மைக்கண்டி, தாரமட்டி மைக்கண்டி
தமிழ் கார்த்திகை ச- சங்க சங்கம் கார்த்திகை சங்க பொறுப்பாளர் பேசு. அங்க பேசு பேசு. வள்ளிடு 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 வள்ளிடு. அடுத்த மாடை கொண்டு வா, அடுத்த மாடை கொண்டு வா, அடுத்த மாடை கொண்டு வா. வள்ளியூர் சாமி ஒரு ஆள் பேசு, மற்றவங்கள போ. தானப்பட்டி மைக்கண்ணி வள்ளியூர் ஒரு ஆள் மட்டும் பேச. வள்ளியூர் மாத்துக்கலாம். வள்ளியூர் தானப்பட்டி மைக்கண்ணி எட்டுப்பா. தானப்பட்டி மைக்கண்ணி, தானப்பட்டி மைக்கண்ணி, தானப்பட்டி மைக்கண்ணி எட்டுப்பா. தானப்பட்டி மைக்கண்ணி கார்த்திக் ஒரு ஆள் மட்டும் ஒளிவிடுப்பா சாமி. ஒரு ஆள் ஒரு ஆள் நின்று மற்றவங்கள ஒளிவிடு ஒளிவிடு. மார்க் போட்டோம் சாமி. ஒளிவிடு சாமி. ஆ பேசு வா, இந்த பக்கம் வா, வெளிய வா. ஒளிவிடு ஒளிவிடு ஒளிவிடு. தானப்பட்டி மைக்கண்ணி ஒளிவிடு. தானப்பட்டி மைக்கண்ணி ஒளிவிடுப்பா ஒளிவிடுப்பா. தானப்பட்டி மைக்கண்ணி ஒரு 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 ஒரு
வருகின்ற நூற்றி ஐம்பத்தி மூணு நம்பர்
தானப்பட்டி மைக்கண்ணி வந்துட்டாயா வந்துட்டாயா.
வருகின்ற காலை நூற்றி ஐம்பத்தி மூணு நம்பர் தானப்பட்டி மைக்கண்ணி சிறப்பாக அழகாக ஓடுகிற காலை தானப்பட்டி மைக்கண்ணி ஏபிசா மஞ்சள் தெரு தானப்பட்டி மைக்கண்ணி ஏபிசாலை ஏபிசா எங்கள் ரைசை ரைசோசா ரைசை தானப்பட்டி மைக்கண்ணி ரைசோசா தட்டி தலைவா.
ஏ மாமா, நூத்தி ஐம்பத்தி மூணு நம்பர் தானப்பட்டி மைக்கண்ணி தானப்பட்டி மைக்கண்ணி ரைட் சைடு தான், ரைட் சைடு தான், ரைட் சைடு தான். உசாரு ஐயா உசாரு, ரைட் சைடு உசாரு, உசாரு ஐயா உசாரு, ரைட் சைடு உசாரு. மாட்டம் மட்டன் சிக்கன சிக்கன ரைட் சைடு தான் கொண்டு வா. ஆஹா மைக்கண்ணி தானப்பட்டி மாமா. One two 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 three. ஆஹா சூப்பர் சார். இரு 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 இரு. ஆ ரைட் சைடு. தானப்பட்டி மைக்கண்ணி ரைட் சைடு தான். ரைட் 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 அப்பா ரைட் சைடு பறக்கிற ரைட் சைடு அற்புதமான ரைட் சைடு பிரமாதமான ரைட் சைடு. எட்டு செகண்ட் முப்பத்தோரு பாயிண்ட். எட்டு செகண்ட் முப்பத்தி ஒரு பாயிண்ட்.
அடுத்த வேலை கொண்டுவா.
அடுத்த மாடை கொண்டு வா.
வருகின்ற காலை நூற்றி அறுபத்தி ஆறு நம்பர் வேலை டோக்கன் நம்பர் நூற்றி அறுபத்தி ஆறு குப்பத்தி பாறை பேரழி காலை டோக்கன் நம்பர் நூற்றி அறுபத்தி ஆறு நம்பர் வேலை குப்பத்தி பாறை பேரழகி ரைசை மந்தை வீதி தெருவி ரைசா குப்பத்தி பாறை பேரழகி காலை ரைசா.
அடுத்த நூத்தி அறுபத்தி ஆறு கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பமலை ஒன்றியம் குப்பத்தி பாறை ஓல்டு கோல்டு தெரு. ஆமா, அஞ்சு பண்டிகை சார், அஞ்சு வண்டி.